குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்துக்கு. திதி இன்று மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. நாம யோகம் இரவு ஒன்பது மணி நான்கு நிமிடம் வரை சூலம், பின்பு கண்டம். கரணம் மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை பவகரணம், பின்பு பாலவகரணம். அமிர்தாதி யோகம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்ட பிற்பகல் மூன்று மணிலேருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய தினம் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். ஏன்னா புதன்கிழமை இரவே அமாவாசை பிறந்ததினால் சந்திர தரிசனம் இன்றைய தினம் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, அம்மன் வழிபாடு. இன்றைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் உங்கள் வீட்டு குலதெய்வத்திடம் ஒரு எலுமிச்சக்கனியை வைத்து கொண்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். கோச்சாரத்தை பார்த்துட்டு சில வினாடிகளே மட்டுமே தரிசனம் செய்யும் சிவன் கோவில் அது எங்கு இருக்கிறது, அதற்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், சுக்கிரன், புத பகவான், குரு பகவான், சந்திர பகவான். சந்திர பகவான் இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்துக்கு மிதுன ராசிக்குள் பிரவேசமாகிறார். கடகத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், ம கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரக பகவான். இப்பொழுது சில வினாடிகளே தெரியக்கூடிய சிவன் அது எங்கு இருக்கிறது, அது ஏன் அதற்கு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில வினாடிகள் மட்டுமே தரிசனம் தரும் சிவபெருமான் இது எந்த ஊர்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிவனுடைய பேர் என்ன அப்படின்னா வாமனபுரீஸ்வரர் அப்படின்னு. இது எங்க இருக்குன்னா திருமானிக்கூழி என்ற ஊரில். இந்த தலத்துக்கு பேரு வாமனபுரீஸ்வரர். இறைவி பேர் என்ன அப்படின்னா அம்புதாட்சி. தல விருட்சம் கொன்றை மரம். இந்த கோவிலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா சூரிய பகவானால் உண்டாக்கப்பட்டு அவரே பூஜை செய்ததாக கூறப்படுகிறது.
தேவர்களுக்கு ஞானத்தை புகட்டவும் அவர்களது அஞ்ஞானத்தை நீக்கவும் சதா சர்வ காலமும் பார்வதியுடன் இணைந்து இருப்பதால் இங்கு இறைவனை நேரடியாக நாம் தரிசிக்க இயலாது. ஏன்னா கர்ப்ப கிரகமே இங்கு பள்ளியறையாக இருப்பதால் தனி பள்ளியறையும் இங்கு கிடையாது. பொதுவாக அனைத்து சிவன் கோவில்களிலும் பூஜை நேரத்தில் போது சிவலிங்கத்தை நாம் பார்த்து தரிசித்து கொண்டே இருக்கலாம். ஆனால் இந்த தலத்தில் மட்டும் இரண்டு மூன்று வினாடிகள் மட்டுமே சிவன் தரிசனம் தந்துவிட்டு திரைக்குள் மறைந்து கொள்கிறார். இறைவனும் இறைவியும் இணைந்து இருப்பதால் அவர்களுக்கு காவல் புரிவதற்காக பதினோரு ருத்திரர்களில் ஒருவரான பீமருத்திரர் திரைச்சீலை வடிவில் உள்ளார். அவருக்கு தான் இங்கு முதல் அர்ச்சனை பூஜை. அதன் பின் திரை நீக்கப்பட்டு ஒரு சில வினாடிகள் உள்ளிருக்க சுவாமியை பார்க்க பக்தர்களுக்கு அனுமதி தரப்படுகிறது. விநாயகருக்கு மூஷிக வாகனம் எதிரில் இல்லாமல் அருகில் அமைந்துள்ளது. விசேஷம் அது. துர்கையின் பாதத்திற்கு கீழ் எருமை தலை கிடையாது. கையில் உள்ள கரம் திரும்பி உள்ளதுடன் கதா ஆயுதமும் தாங்கி இருக்கிறாள். இந்த கோவிலில் எல்லாமே சிறப்பாக இருக்கின்ற ஒரு ஸ்தலம். வாமனபுரீஸ்வரர் கோவிலில் அகஸ்திய முனிவர் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டுள்ளார். இந்த வரலாற்றை மெய்ப்பிக்கும் வகையில் வாமனபுரீஸ்வரர் கோவில் அருகே அகத்தியர் சுயம்பு லிங்கமாக கோவில் கொண்டுள்ளார். இந்த தலத்தில் உள்ள யுக லிங்கங்கள் கஜலட்சுமி, வடுகநாதர், நடராஜர், சப்த மாதாக்கள், அறுபத்து மூவர் சன்னதிகள் விசேஷமானவை. மேலும் கோவிலுக்கு எதிரில் உள்ள மலை செம்மலையாக காட்சியளிக்கிறது. இந்த தலத்தில் உள்ள மலையில் தீபம் ஏற்றும் போது இறைவனுடைய நெற்றிக்கண் ஒளிர்வது போல இருக்கும். இந்த மலைக்கு ஜோதிகிரி, ரத்னகிரி, புஷ்பகிரி, ஔஷதகிரி என்ற பெயர்களும் உண்டு. இங்கு உள்ள தட்சிணாமூர்த்தி நாகத்தை கையில் ஏந்திய நிலையில் வித்தியாசமான ஒரு தோற்றத்துடன் இங்கு காட்சியளிக்கிறார். இங்கு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தால், குழந்தை வரம் வேண்டுபவர்கள் அமாவாசை தினத்தில் ஈர துணியுடன் அம்மனை பதினோரு முறை சுற்றி வர வேண்டும். பின் அம்மனுக்கு வெண்ணெய் நெய்வேத்தியம் செய்து அதை நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட்டு வந்தால் பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவனுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றினால் இன்னும் சிறப்பு. இந்த தலத்தில் குங்குமமே பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இங்கு திருவண்ணாமலையில் கார்த்திகைக்கு ஜோதி தெரிவது போல் ரோகிணியில் தீப தரிசனம் நடைபெறுகின்றது. இது எங்கு இருக்கு என்றால், கடலூரில் இருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் திருமாணிக்குழி உள்ளது. கடலூரிலிருந்து திருவந்திரபுரம் வழியாக பண்ருட்டி செல்லும் பேருந்தில் சென்று திருமானக்குழி இடத்தில் இறங்கலாம். இந்த தலத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு உள்ளது. எல்லோரும் சென்று நம்ம சிவபெருமானை தரிசனம் செய்து எல்லா நலனும் பெற வேண்டும் என்று சொல்லி பன்னெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, இன்றைய தினம் படிக்கிற மாணவர்களுக்கு ஞாபக சக்தி பெருகும். அதே போல பூர்வீக சொத்து, தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கின்ற வாய்ப்புகள் உண்டு. பண வரவு அதிகரிக்கும். உறவினர்கள் வருகை உண்டாகும். பழக்க வழக்கத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீங்க. தடைப்பட்ட வேலை, அதாவது வீடு கட்டி கொண்டிருந்தால் அந்த பணிகளெல்லாம் தடைப்பட்டு இருந்தால் அதையெல்லாம் இப்போ முழுமை பெறக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. சகோதர சகோதரி வழியில் உதவிகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் மேன்மையும் தன வரவும் சிறப்பாக இருக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாமின் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு நினைவாற்றல் மேம்படக்கூடிய ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகளாம் முடிவுக்கு வரும். அதே சமயம் இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். வேலையெல்லாம் சாதகமாக அமைகின்ற ஒரு நாள். விவசாயம் சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு லாபமும் மகசூலும் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதே மாதிரி தொழிலாளர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம் முதலாளிகளுக்கு ஏற்படும். மனம் விரும்பிய செயல்களை செய்து முடிப்பீங்க. பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கல்வியில இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகும். இன்றைய நாள் கொஞ்சம் அலைச்சல்களும் இருக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வேலைகள் எல்லாம் இன்னைக்கு சாதகமாக அமையும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளாம் நிறைவேற்றி வைப்பீங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த தன்மையெல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, சுபகாரியம் தொடர்பான செயல்கள்ல அலைச்சல்கள் அதிகரிக்கும். தனிப்பட்ட விஷயங்களை சொல்வதை அடுத்தவர்களிடம் சொல்வதை தவிர்த்து விட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்த மொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இன்னைக்கு இருக்கும். கடன் தொடர்பான சிந்தனைகள்லாம் ஏற்படும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம் ஏற்படும். அதே போல செலவுகளும் ஏற்படும். தெய்வீக பணிகள்ல ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் சோர்வுகள்லாம் மறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண் அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் ஏற்படும். உடல்நிலையில இருந்து வந்த சோர்வுகள்லாம் விலகும். எதிலும் ஒரு சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். முக்கியமான செயல்பாட்டில் உங்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு முடிவெடுங்கள், சிறப்பாக இருக்கும். வரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். எப்படிப்பட்ட ஒரு செயலாக இருந்தாலும் இன்றைய தினம் எதை செய்தாலும் நிதானத்தோடு இன்னைக்கு செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னா இன்னைக்கு வரவுகள் இருந்தாலும் செலவுகளும் இருக்கும். அந்த செலவுகள் விரைய செலவுகளாக ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. அதனால இன்றைய தினம் கொஞ்சம் நீங்க எதை செய்தாலும் யோசிச்சு நிதானத்தோடு செய்ய வேண்டிய ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட நான்காம் எண் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுறுசுறுப்பான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு மனசுல ஒரு வித்தியாசமான சிந்தனைகள் ஏற்படும். இன்னைக்கு சந்தோஷம் நிறைந்த நாள். எந்த ஒரு வியாபாரத்திலும் லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு தருணம். அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றி கொள்வீங்க. மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகும். கண கணவன் மனைவிக்குள் இன்றைய தினம் நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் நல்ல ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். லாபங்கள் நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிசயின் மூன்றாமின் அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த தன்மையெல்லாம் விலகும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த நாள். வரவும் இன்னைக்கு இருக்கும். எதிர்பாராத தன வரவு. அதே சமயத்துல உங்களுக்கு வரவேண்டிய பணம் இருந்தால் அதுவும் வரக்கூடிய ஒரு நாள். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகும். ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டால் ஆரோக்கியம் மேம்படும். தொழிலில் ஒரு புதிய ஒரு நவீனத்தை இன்னைக்கு கையாளக்கூடிய ஒரு நுட்பத்தை கையாளக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அரசு வகையில் ஆதாயம் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் மேம்படும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே போல இன்றைக்கு வருவாய்கள் தேவைக்கு அதிகமாகவே இருக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. இன்றைய நாள் தன வரவு நிறைந்த நாளாகவும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள்லாம் விலகும். அதே போல கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன் கேட்டதை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு இருக்கும். வியாபாரத்தை சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படும். உறவினர்கள் சந்திப்பு ஏற்படும். தேவையற்ற பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். வர்த்தகம் தொடர்பான முயற்சிகள்லாம் சாதகமாக அமையும். இன்றைய நாள் எதையும் நிதானத்தோடு அன்போடு செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். சந்திராசிரமம் இன்னைக்கு ஏழு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரைக்கும் தான் இருக்கு. அதன் பிறகு எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர் தடைகளெல்லாம் விலகும். சுவாதி நட்சத்திர புதிய நபர்களின் சந்திப்பு ஏற்படும். விசாகம் நட்சத்திர முயற்சி திருவினையாக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் நிதானத்தோடு விவேகத்தோடு செயல்படுங்கள். சந்திராசிரமம் இன்னைக்கு ஆரம்பம் ஆகுது. எதிர்பாராத சில விரயங்கள் ஏற்படும். அதே மாதிரி வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். நண்பர்களால் சில அலைச்சல்கள் ஏற்படும். குடுக்கல் வாங்கல நிதானம் தேவை. வியாபாரத்தில் நிதானம் தேவை. சகோதரர்களை எதிர்பார்த்த உதவிகள்லாம் தாமதமாக தான் கிடைக்கும். வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுப்பதில் ரொம்ப ரொம்ப பொறுமை தேவை. இன்றைய நாள் அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கு. சந்திராசிரமம் இருப்பதால் எந்த ஒரு விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிங்க. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். நினைத்தது நிறைவேறும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறு வேறுபாடுகள்லாம் விலகும். குடும்பத்தோடு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் போற்றி போட்டிகளை எல்லாம் விலக்கி இன்னைக்கு வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அதே போல பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் சுதந்திரமாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் மறையும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, வெளியூரில் உள்ள நண்பர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் தன வரவு சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். எடுத்த எந்தவித முயற்சிக்கும் இன்னைக்கு அதுக்கு ஏற்ப லாபங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்திலும் நல்ல லாபங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படும். அதே போல கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவது நன்மையை தரும். சொத்து வாங்குவது விற்பது விஷயத்தில் லாபகரமாக அமையும். பயணங்களால் ஒரு விதமான சோர்வு இன்னைக்கு ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. எதிரிகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகள் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, சிந்தனை போக்கில ரொம்ப ரொம்ப கவனம் இன்னைக்கு இருக்கணும். வண்டி வாகனங்களை பழுது செய்யக்கூடிய ஒரு தருணம். கலைப்பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. அது தேவை தேவையில்லைன்றதை நினைத்து வாங்குங்க. வீட்டிற்கு பிடித்த ஒரு விதத்துல மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தருணம். அதே போல ஆன்மீக பணிகளை ஈடுபாடு அதிகரிக்கும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் சாதகமாக அமையும். நண்பர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். ஆர்வம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். சகோதர வழியிலும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சமான ஒரு நாள். அதே சமயத்துல வீடு மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேலோங்கும். வாங்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்கின்றது. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, இனம் புரியாத சில சிந்தனைகளால் சோர்வுகள் ஏற்படும். மற்றவர்கள் எண்ணங்களை அறிந்து செயல்படுங்கள். உறவினர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். வியாபாரத்தில் உழைப்பு அதிகரிக்கும். கடன் தொடர்பான விஷயத்துல கவனம் தேவை. எந்த ஒரு செயலிலும் பொறுமையோடு செயல்படுவது நல்லது. அதே சமயத்துல தாயின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. இன்றைய தினம் தோல்விகள்லாம் விலகக்கூடிய ஒரு தருணம். வெற்றி கிடைக்க கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதே சமயத்துல வார்த்தையில நிதானத்தை காட்டுங்க. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க.
புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு நிறைந்த ஒரு நாளாக இருக்கும் உடல்ல. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு உழைப்பு அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.